Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு கத்திரிக்காய் கொஸ்து தான் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் என்ன கத்திரிக்காய் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நீட்டு வாக்கில் இருக்க இந்த க்ரீன் கலர் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் வெங்காயம் பூண்டுலாம் உரித்து வச்சுருக்கேன். ஸோ இந்த கத்திரிக்காவை நம்ம அழகாக கட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு 3 டேஸ்லேருந்து ஒரு 1 வீக் வரைக்குமே கண்டிப்பாக நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் புளி எடுத்திருக்கேன். அப்புறம் மிளகு, ஜீரகம், கொஞ்சமாக வந்து உளுந்து, அப்புறம் வெந்தயம், இது கூட பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இப்போ வறுத்து அரைச்சிக்க போகிறோம். ஸோ வறுத்து அரைச்சி இந்த மசாலா வந்து சேர்க்கும் பொழுது நல்லா வந்து மணமாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி வந்து சேர்த்து ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வாணலில் போட்டு இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கருக விடாமல் பொறுமையாக வந்து பார்த்து வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு. ஸோ நான் வந்து இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே கடாயில் ஆயில் வந்து நான் வந்து ஊற்றிக்கிறேன். ஆயில் ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா இது வந்து நல்லெண்ணெய். ஸோ நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளை இந்த வெங்காயம் அப்புறம் பூண்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அது கூட கத்திரிக்காயையும் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து கலர் மாறணும். ஸோ அது வந்து வதங்கிட்டே இருக்கும்போது இது கூட கொஞ்சம் சால்ட்டு நம்ம போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா வதங்கும். ஸோ இப்போ வந்து நல்லா இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக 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 ட்ரை பண்ணுங்கள். சப்பாத்தி, அப்புறம் வந்து பூரி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நல்லா வந்து இதை நம்ம செஞ்சாச்சு. இப்போ வந்து அதை வந்து மிக்சியில் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் வச்சுட்டு நான் கொஞ்சமாக வந்து கடுகு போட்டுக்கிறேன். ஸோ கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் வந்து நம்ம வெயிட் பண்ணலாம். கடுகு வந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த கத்திரிக்காய், வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையும் வந்து போட்டு நல்லா வந்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ரொம்ப வந்து கொலைய வந்து கத்திரிக்காவை அரைக்காமல் கொஞ்சம் திடுத்திட்டாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்ச அந்த பவுடர் வந்து நான் அப்படியே வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அதே மாதிரியே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், இதை வந்து சேர்த்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கொஞ்ச நேரம் இது வந்து அப்படியே வந்து வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றி நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டுச்சு. ஸோ அதனால நான் வந்து உப்பு போட்டுட்டு கொஞ்சம் ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு இப்போ வந்து தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன்.
இது லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வந்து விட்டு வெந்து வரணும். ஸோ வந்து இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த புளி தண்ணியையும் வந்து சேர்த்துட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா அப்படி நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிரும். கலருக்கு வேணும்னா கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 table spoon Kashmiri chilli powder சேர்த்துக்கிட்டேன். ஸோ இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து எப்படி வந்து கொதிக்குதுன்ட்டு. நான் ரொம்ப வந்து தண்ணியாக வந்து செய்யாமல் கொஞ்சம் வந்து எனக்கு கட்டியாக வேணும். ஸோ அதனால் அது மாதிரி தான் நான் வந்து செஞ்சுக்கிறேன். ஸோ இது நல்லா வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வேகட்டும். அப்பப்போ அடி பிடிக்காமல் கிளறி கிளறி மட்டும் விட்டுக்கோங்க. பார்க்கும் போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கலரும் வந்து சூப்பராக வந்திருக்கு. ஏன்னா நம்ம காஷ்மீரி சில்லி போட்டனால அந்த கலர் நமக்கு ஆப்டாக கிடச்சிருக்கு. இப்போ வந்து ஆயில் வந்து நம்ம ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லெண்ணெய் தான். ஸோ நல்லெண்ணெய் ஊற்றியே வந்து இது வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் குக் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி லாஸ்ட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து இறக்கிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சூப்பரான கத்திரிக்காய் கொஸ்தி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Bye bye.